வணக்கம் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்று புலம்பே தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் நேசித்து தனது மாமனார் அமரர் சின்னத்தம்பி ராசரத்தினம் அவர்களின் முப்பத்தி ஓராம் நாள் நினைவாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்க்கும் உணவு வழங்கிய திரு நட்குணம் அரியராசா பிறந்த இடம் மாதகள் திருமதி அரியராஜா புஷ்பலதா பிறந்த இடம் மாதகள் வாழுமிடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை மக்கள் வாழ உதவு நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்பதோடு அமரர் சின்னத்தம்பி ராசரத்தினம் அவர்களது ஆத்ம சாந்திக்காக இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றது மக்கள் வாழ உதவு நிர்வாகம் நன்றி